அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, என்னடா இவரு சோகமா நடந்து போயிட்டு இருக்காருன்னு பாக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, உடம்பு சரியில்லை, மெடிக்கலுக்கு மாத்திரை வாங்க வந்தேன். நீங்க நினைக்கலாம், என்னடா இவருக்கு மாத்திரை வாங்கி கொடுக்க கூடமா ஆள் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அது உள்ளூர்ல இருப்பாங்கங்க. உள்ளூர்ல காய்ச்சல் அப்படி வந்துருச்சுன்னா போர்வையை போத்திட்டு படுத்து கிடப்போம். மாத்திரை வாங்கி தரதுக்கு மாமியாரோ அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகளோ அல்லது நண்பர்களோ, ஏன் தாயோ தந்தையோ, இன்னும் சொல்ல போனா பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட வாங்கி தருவாங்கங்க. ஆனா இது வெளிநாடு இல்ல. வெளிநாட்டுல உங்களுக்கு நீங்க தான் டாக்டர், உங்களுக்கு நீங்க தான் அத்தா, உங்களுக்கு நீங்க தான் அம்மா, உங்களுக்கு நீங்க தான் மனைவி, உங்களுக்கு நீங்க தான் பிள்ளைகள். உங்களை நீங்க தாங்க பாத்துக்கணும். வேற யாரும் இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. வெளிநாட்டுல வந்து சந்தோஷமா இருந்தெல்லாம் நீங்க நினைப்பீங்க. அது முற்றிலும் தவறான விஷயம், நூத்துக்கு நூறு தவறான விஷயம். வெளிநாட்டில் வந்து நிறைய நபர்கள் சந்தோஷத்தை இழந்துடுறாங்க, நிம்மதியை இழந்துடுறாங்க, காலத்தை இழந்துடுறாங்க. நிறைய சந்தோஷம் காணாமல் போய் விடுகிறது. வெளிநாட்டுல வந்தா வசதியா வாழ்ந்துடலாம் நினைப்பீங்க, கடனை உடைச்ச கடனை அடைச்சிடலாம் நினைப்பீங்க. கடன் பட்டு அந்த கடனை அடைப்பதற்கு வெளிநாட்டுக்கு வருவீங்க. மென்மேலும் நீங்க பெரிய கடனாளியா தான் இந்த வெளிநாட்டுக்கு வந்து ஆகுறீங்க. எனவே நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சொல்றேன், கா கை நிறைய காசு சம்பாரிச்சிடலான்னு எந்த நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கு நீங்க போயிடாதீங்க. உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய மரியாதை, உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய சந்தோஷம், உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய அந்த கெத்து தைரியம் வெளிநாட்டுல வந்தா எல்லாமே முடங்கி போய் கிடக்கும். எனவே வெளிநாட்டுக்கு யாரும் வந்துடாதீங்க, வெளிநாட்டுக்கு யாரும் போயிடாதீங்க.